ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எண்ணெய் கத்தரிக்காய் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போது இஞ்சி ரெண்டு துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதையும் ரெண்டு செகண்ட் நல்லா வணக்கிக்கலாம். இப்போது மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்குறதுக்காக லைட்டாக சால்ட்டு சேர்த்திக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்து வணக்கிறதுனால தக்காளி பழம் சீக்கிரமாக வணங்கிருங்க. பாருங்கள், வணங்கிருச்சு. இப்போது சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி ரெண்டு டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியா பவுடர் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போது அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. அப்போ தான் மசாலாலாம் கருகாமல் நல்லா ஃப்ரை பண்ண முடியும். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போது ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணுங்க. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போது நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போது எட்டுலேருந்து பத்து சின்ன சைஸ் கத்திரிக்காய் எடுத்துக்கலாங்க. இதை நான் இப்போ எப்படி கட் பண்ணுறனோ அந்த மாதிரி நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், மசாலாவெல்லாம் இப்போ உள்ளே திணிச்சிக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் மசாலா திணிச்சிக்கலாங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயிலும் திணிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நாம் மசாலா திணிச்சு வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்குள்ளே கொஞ்சம் பொறுமையாக போடுங்க, எண்ணெய் தெரித்து கை மேலே விழுந்துடும். இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இப்படி திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம மெதுவாக திருப்பி விட்டுக்கணும். இப்போ வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கருகிரும். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் எலசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வணங்கிருச்சு. இப்போது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க.
ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணங்கினா போதுங்க. பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு வந்தோம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம் தக்காளி வணங்குறதுக்காக. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி அது ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு கிரேவி மாதிரி வரணும் அப்படின்னா இரநூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்துனா போதுங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு கால் லிட்டர் அளவு சேர்த்துக்கோங்க, போதும். இப்போது நல்லா மூடி போட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்து வணக்கின கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். இப்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. மறுபடியும் மூடி வச்சு நல்லா வேக விடுவோம். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டோம்னாவே பாருங்கள், கிரேவி கன்சிஸ்டன்சி அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, எண்ணெய் கத்தரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவியை நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடக்குள்ளே இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.